விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், நான் ஜோதிடம் வந்து யாருக்கிட்டையும் கத்துக்கல. அதுக்கு ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் கேட்பவர்களோ இல்லை ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறவர்களோ தயவு செஞ்சு ஒரு நாள் இரு நாள் அவகாசம் கொடுத்து கேளுங்க. இந்த உடனே கொடுத்துட்டு இப்பவே, இந்த இப்பவே கொடுத்துட்டு இப்பவே, இந்த பணம் கூட கட்டிட்டா எனக்கு கொஞ்சம் முன்னாடி பார்த்து சொல்லிடுவீங்களா, அந்த மாதிரி இல்லை. அதே மாதிரி நேர்ல வரணுங்கிறவங்க ஒரு நாளைக்கு முன்னாடி கேளுங்க. இந்த 10 நாள் கழிச்சு நான் வருவேன், ஒரு மாசம் கழிச்சு நான் திருச்சி வரேன், அந்த மாதிரிலாம் கேட்காதீங்க. கேலண்டரே எனக்கு 2 days 3 டேஸ்க்கு தான் என்னோடது ஃபிக்ஸ் ஆகுது. இது நிறைய டிராவல் இருக்கும். அந்த டிராவல் பிளான் என்ன அப்படிங்கிறத பொறுத்து என் ஃப்ரெண்ட்ஸு, நெட்ஒர்க்கு, உறவினர்கள், என்னுடைய டே ஸ்கெட்யூல், அப்புறம் நான் வீடியோ கொடுக்குற ஸ்கெட்யூல்ஸ், இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி கால்குலேட் பண்ணி பார்த்து தான் நான் அப்பாயின்மெண்ட் கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கு. தயவு செய்து பொறுத்துக்கங்க. ரொம்ப எமர்ஜென்சி உடனே இப்போவே எனக்கு இன்னைக்கே கொடுத்தா கொடுங்க, இல்லைன்னா கொடுக்காதீங்க அப்படின்னா நான் பொறுப்பு கிடையாது அதுக்கு. எனக்கு என்கிட்ட ஜாதகம் கேட்கணும் அப்படின்னா ஒரு நாள் அவகாசம், ஒரு 1 டே அந்த டைம் கண்டிப்பா தேவைப்படுது. நான் எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் பொறுமையா அவர்களுடைய டீட்டெயிலாம் சொல்லணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு. இதுல ஃபோன் அப்பாயின்மெண்ட்ஸும் இருக்கு, நேர்ல வந்து கேட்கறவங்களும் இருக்கீங்க. நேர்ல வந்து கேட்பவர்கள் ஒரு நாளைக்கு முன்னாடி கேட்டுக்கோங்க. இந்த 10 நாளைக்கு முன்னாடியே ஃபிக்ஸ் பண்றது, இந்த எங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னு கேட்கறது, நான் வீட்டில தான் பார்த்துட்டு இருக்கேன். அதே மாதிரி வெயிட் பண்ண வைக்க மாட்டேன். மேக்சிமம் ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ண வைப்பேன். அதுக்குள்ள என்னோட ஸ்கெடியூல்ஸை நான் பிளான் பண்ணிப்பேன். சரி, இப்போ நான் ஏற்கனவே நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், எனக்கு வந்து எங்க அம்மாவினுடைய ஆசீர்வாதம். நான் யாருக்கிட்டையும் குருன்னு போய் உட்கார்ந்து ஜோதிடம் கத்துக்கல. இயல்பாவே எங்க ஃபேமிலிக்கே அந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் பேக்ரவுண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. என் தாத்தா காலத்துலேருந்தே அது உண்டு. என் தாத்தா காத்தவராய சுவாமியை பாடினவர். எனக்கு அம்மா வழியில வந்த தெய்வம் அது கேரள தேசத்திலேருந்து மலையாளத்திலிருந்து ஆத்துல இருந்து வந்தது. மேபி என்ன ஜாதகம் பார்க்க வந்தவர்கள், இல்லை பூஜைக்காக வந்தவர்கள், இல்லை அந்த வைபவங்களுக்காக வந்தவர்களுக்கு நேர்ல அந்த தெய்வத்தை தரிசனம் பண்ணியிருப்பாங்க. நான் அதனுடைய விளக்கங்கள்லாம் சொல்லியிருப்பேன். வராதவர்களுக்கு அது தெரியறதுக்கு சான்சஸ் கம்மி தான். சீக்கிரமா அதை பத்தின கதைகள், குறிப்புகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நான் சொல்றேன். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ரொம்ப அந்த தெய்வத்தினுடைய பவர் ரொம்ப ஜாஸ்தி. தாத்தா அந்த தெய்வத்தோட இப்படி நேர்லயே பேசுவார். நிறைய வாக்கு அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ரொம்ப அமானுஷ்யங்களான நிகழ்வுலாம். இந்த அமானுஷ்யமான நிகழ்வுனாலே நமக்குள்ள ஒரு சந்தோஷம் தானே. என் அம்மாவிற்கும் அந்த மாதிரி ஒரு அமானுஷ்ய நிகழ்வு நடந்தது. ஸோ முதல்ல இது வரைக்கும் சேனல்ல நானே தான் பேசிட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போ முதல் தடவையா எங்க அம்மாவை இந்த சேனல்ல நீ வந்து உன்னுடைய முதல் அனுபவத்தை நீ சொல்லணுமா அப்படின்னு கேட்டேன். ஃபர்ஸ்ட் மாட்டேன்னாங்க. அப்புறம் இல்ல இல்ல ரொம்ப கம்பல் பண்ணி இப்படி வந்து உட்காத்தி வச்சிருக்கேன். அவர்களுடைய முதல் அனுபவம் எப்படி இருந்தது, அவங்க காளியை நேர்ல தரிசனம் பண்ணியிருக்காங்க. அந்த பாக்கியம் அவங்களுக்கு உண்டு. நான் இந்த ஜோதிடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் அவங்க கிட்ட தான் கேட்டேன், நீ இந்த ஜோதிடம் முறைப்படி வெளியில எடுத்துட்டு போனீங்கன்னா நல்லா இருக்குமா, கொஞ்சம் ஸ்டெப் எடுக்கலாமே அப்படின்னு 2018 கேட்டது. அம்மா வந்து இல்லை எனக்கு அது உடன்படலை, போதும் அப்படின்னாங்க. நான் அப்பதான் சொன்னேன், சரி நான் வேணா ஸ்டெப் எடுக்கிறேன் அப்படின்னு. பார்த்தா இன்னைக்கு இது இவ்வளோ பெரிய விஸ்வரூபம் எடுத்து நிற்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இன்னைக்கு நான் நினைச்சா கூட என்னை நான் மறைத்து கொள்ள முடியாது. ஸோ இப்போ அவர்களுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கேட்பேன். எப்போ பார்த்தாலும் நம்மளே பேசினா போர் அடிக்கும்ல. அப்ப அம்மாவை ஒரு தடவை நான் பேச சொல்றேன். ஸோ உங்களுக்காக
எல்லாருக்கும் வணக்கம். நான் கார்த்தியோட அம்மா பேசுறேன். அவனுக்கு வந்து இந்த ஒரு இது எப்படி வந்தது அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம் இல்லை. ஏன்னா எங்க வம்சத்திலேயே அது இருந்துன்னு இருக்கு. எங்க அப்பா அப்படி பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்கு வந்து இந்த தெய்வம் ஆத்துல 1856ல எங்க பாட்டனோட பாட்டன் கொள்ளிடத்துல மிதந்து வந்தது மலையாளத்துல இருந்து ஒரு பெட்டி எடுத்துன்னு வந்து வீட்டுல வச்சு அதை பூஜை பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இன்னைக்கு 7 8 தலைமுறை. இது எங்க அப்பா வீட்டு தெய்வம். 8 தலைமுறையா இன்னைக்கு அந்த தெய்வம் எங்களோட பேசின்னு இருக்கு. எங்களுக்கு வேணுங்கிறத எங்களுக்கு குறையொன்னும் இல்லாம அது வந்து சொல்லும். நாளைக்கு என்ன நடக்க போறதோ அதை இன்னைக்கு வந்து சொல்லிட்டு போகும். அந்த மாதிரி நடந்து வச்சுன்னு இருக்கு அந்த தெய்வம். அது கார்த்திகிட்ட இருக்கிறதுல ஒன்றும் ஆச்சரியமான விஷயம் இல்லை. அவன் படிச்சது வேற, அவனோட லைஃப் வேற மாதிரி இருக்கும். ஃபாரின்லாம் போவான், படிச்சு வேலை பார்ப்பான்னு நினைச்சுட்டு இருந்தோம். ஆனா அந்த தெய்வம் அதுக்கு விடலை. அவனை கொண்டு வந்து இங்க வச்சு எல்லாருக்கும் நல்லது பண்ணு. இந்த ஜாதகம்லாம் எப்படி அவன் சொல்றான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அவன் அது வந்து சாதாரணமா சொல்லக்கூடிய விஷயம் இல்லை அப்படி சொல்லிட்டு இருக்கான். இப்ப எனக்கு வந்து ஒரு கனவுல ஒரு மொத மொத 1982ல என்னோட 24 வயசுல 20 பகல்ல படுத்து தூங்கிட்டு இருக்கேன் நான் மத்தியானம் 3 மணிக்கு. அப்போ கனவுல இந்த செய்வன கோளாறெல்லாம் இல்ல இல்லைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அது கண்டிப்பா இருக்கு. ஏன்னா தெய்வம் அதை காட்டி கொடுத்தது எனக்கு. அதனால நான் சொல்றேன் இத எங்க அப்பாவுக்கே. அதனாலதான் கண்டிப்பா ஏதோ அது எப்படி செய்வாங்க எப்படி பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அது எங்களுக்கும் ஒரு நம்பிக்கை இல்லாம தான் இருந்துச்சு. ஆனா என்னோட கனவுல எங்க அப்பாவுக்கு அந்த தெய்வம் காட்டி கொடுத்தது உண்மை, சத்தியமான உண்மை. எப்படி காட்டி கொடுத்ததுன்னா, ஒரு குட்டி நாய் வாசல்ல இருந்து ஓடி வருது. ஓடி வந்து கொல்ல பக்கம் மாடு கட்டி இருக்கு. ஒரே ஒரு பசுமாடு வச்சுட்டு இருக்கோம். அந்த பசுமாடு அப்படியே போய் கடிக்க போகுது. அந்த மாடு கயித்தை அறுத்துட்டு வெளியே ஓட பாக்குது. ஓட பார்த்துட்டு கயித்தை அறுத்துட்டு வாசலுக்கு வெளியில ஓடிடுது. நான் என்ன பண்றேன், ஐயோ வீட்டுல இருக்க மாடு நாய் கடிக்க வந்து அவுத்துக்கிட்டு போயிடுத்தேன்னு சொல்லி வாசல்ல நின்று எட்டி பார்த்தா என்னோட பெரிய அண்ணா அப்பதான் வரான் வீட்டுக்குள்ள. நான் சொல்றேன், அண்ணா அண்ணா மாடு இந்த மாதிரி ஓடி போயிடுத்து, நாய் கடிக்க வந்துச்சு, போய் புடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்றேன். சரின்னு போய் பிடிக்க போனான். போனாக்க அங்க போற வழியிலேயே பாதி தூரத்துல அண்ணன் இந்த நாய் வந்து ஓடி வந்துருச்சு வீட்டுக்குள்ள. வந்து என்ன சொல்லிட்டு தெரியுமா, என்கிட்ட பேசிது அது. இது இவ்வளவு ஊண்டு ஒரு குட்டி நாய், கருப்பு நாய், ஒரு குட்டி நாய். அது என்ன சொல்லிட்டு வந்து, இந்த மாட்டை நான் கடிப்பேன், இந்த மாடு சாகும், அப்புறம்தான் நான் வீட்டை விட்டு வெளியில போவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டு பீரோ சந்துல போய் படுத்துக்குச்சு. எங்க அண்ணன் மாட்டை ஓட்டின்னு வந்துருத்து வீட்டுக்குள்ள. ஆனா ஒரு 20-25 நாளுக்குள்ள எங்க அப்பா கை கால் வராம வாய் பேச முடியாம படுத்துட்டார்.
5 வருஷம் படுத்திருந்தார். படுத்திருந்தாலும் எங்களால எங்க போய் எடுக்க முடிஞ்சாலும் எல்லாரும் சொல்றதெல்லாம் கேட்டோம். ஆனா எங்களால அந்த செய்வினையோ எடுக்கவே முடியல, எங்க அப்பாவை காப்பாற்றவும் முடியல. 5 வருஷம் படுத்திருந்தார். 5 வருஷத்துக்கு அப்புறம் அவர் இறக்கிற போது, சாகும்போது என்னைய கூப்பிட்டு அந்த அவரோட கையை, அவரு சாகரோன்னு அவருக்கு தெரியும் போல, நான் வெளியில வர்றேன், என்னை கூப்பிட்டு அந்த கையை எடுத்து தலையில வச்சு ஓ அப்படின்னு சொன்னாரு. என்ன இப்படி சொல்ற அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, இல்லப்பா நான் எங்கேயும் போல, இங்கதான்ப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனா மறுநாள் காத்தால இறந்து போயிட்டார். 10 மணிக்கெல்லாம் இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் இந்த தெய்வம் எங்களுக்கு என்ன நடக்குமோ அத கனவுல வந்து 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 சொல்லும். நாளைக்கு என்ன நடக்கும், இன்னைக்கு என்ன நடக்கும், நீ இப்படி இரு, 4 வருஷத்துக்கு அப்புறம் நடக்க போறது கூட இப்போ வந்து சொல்லும். வேண்டாம், இந்த மனுஷாலோட உறவு வேண்டாம்னு சொல்லும். இந்த மனுஷால் வீட்டுல சாப்பிடாதன்னு சொல்லும். இவங்க வந்து இவன் நல்லதுக்கு வரல, இவன் கெட்டதுக்கு வந்திருக்கான்னு சொல்லும். அதனால இந்த தெய்வத்தை வச்சு நம்ம வழிபாடு பண்றதுக்கு நான் அது மேல அவ்வளவு பிரியம் வச்சு இன்னைக்கு நான் அதை பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து என்னோட பேசிக்கிட்டு இருந்தது இப்போ என் பையன் கார்த்திகிட்ட அது பேசுது, நல்லாவே பேசிக்கிட்டு இருக்கு. அவன் அதுக்கு அந்த பூஜைய பண்றான். அவன் எங்களுக்கு வந்து எந்த விதமான இடர்பாடும் இல்லாம அந்த தெய்வம் இன்னைக்கும் காப்பாத்துது, சொன்ன சொல்ல நிறைவேத்துது. அது வந்து ரொம்ப முக்கியம். அந்த தெய்வத்தை எல்லாரும் வந்து பார்க்கலாம், நல்லபடியா அதுகிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம், எல்லாரையும் அது நல்லா வைக்கும். இது என்னுடைய முதல் கனவு அனுபவம். ஆனா செய்வனை இல்லைன்னு யாரும் மறுக்காதீங்க, இருக்கு. அது எந்த விதத்துல எப்படி வரும்னு மட்டும் யாருக்கும் தெரியாது, சரியா? அதனால தெய்வத்தை என்னைக்குமே கையெடுத்து கும்பிடுங்க, அது கண்டிப்பா உதவி செய்யும். ஆனா இது எங்க அப்பா வீட்டு தெய்வம், நாளைக்கு என்ன நடக்கிறதோ அதை இன்னைக்கு வந்து சொல்லும். ரெண்டாவது, உலகத்துல தெய்வம் இருக்கான்னு கேக்குறாங்க. தெய்வத்தையும் நான் நேர்ல பார்த்திருக்கேன். கொல்லிமலையில அந்த காளி நேர்ல நான் பார்த்திருக்கேன். கண்ணால பௌர்ணமி அன்னைக்கு ராத்திரி 8:30 மணிக்கு நேர்ல பார்த்திருக்கேன். அதை விட பேயும் நேர்ல பார்த்திருக்கேன் இந்த தெய்வத்தால. எங்களோட தெய்வம் இருக்கே, அது அப்பேற்பட்ட ஒரு எப்படிதான் அதை சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியல. அந்த தெய்வம் இன்ன இடத்துக்கு நீ போகாதன்னு சொல்லி நாங்க அப்ப போனோம். எங்களுக்கு அப்பெல்லாம் தெரியாது, ஏதோ கனவுல சொல்லுது, என்னத்த சொல்ல போறதுன்னு சொல்லிட்டு நாங்க அந்த இடத்துக்கு போனோம். ஆனா பேயும் நேர்ல பார்த்திருக்கேன். இதை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். நான் இப்பொழுதுக்கு விடை வாங்கிக்கிறேன். கார்த்தியோட அம்மா.
ஸோ இப்போ அம்மா பேசுனதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேட்டிருப்பீங்க. முதல் தடவை அவங்களுக்கு நிறைய அந்த ஸ்டேஜ் ஃபியர், அந்த கேமரா ஃபியர் இதெல்லாம் இருந்தது. நிறைய விஷயங்கள் நான் வளர்ந்தது வந்து இந்த மாதிரி அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் கேட்டு கேட்டு இப்படிதான் வளர்ந்தோம். அந்த கதைகள்லாம் சொல்றப்ப ரொம்ப பிரமிப்பா இருக்கும். நீயே அந்த அனுபவத்தை பகிர்ந்துக்கோமா, நானே பேசிட்டு இருந்தேன்னா அது நல்லா இருக்காது அப்படின்னு சொன்னேன். ஸோ அவங்க பேசினாங்க. இன்னும் அடுத்த வர எபிசோட்ஸ்ல எல்லாம் அவங்க காளியை எப்படி தரிசனம் பண்ணாங்க, அன்னைக்கு என்ன நடந்தது அந்த பௌர்ணமியில கொல்லிமலையில இருட்டு நேரத்துல, அந்த காலத்துல பஸ் வசதி எல்லாம் கிடையாது. இது நடந்தது வந்து 1990s ஆக்சுவலா. இப்ப இருக்கிறது 2024. இப்ப இருக்கிற இடம் வேற, அப்ப இருக்கிற இடம் வேற. அந்த காளியோட தரிசனம் எப்படி கிடைச்சது, இந்த காளிக்கும் அவங்களுக்கும் என்ன தொடர்பு, ஏன் அந்த காளியினுடைய தொடர்பு இவங்களுக்கு ஏற்பட்டது, அந்த மலையாள தேசத்துல இருந்து வந்த காவல் தெய்வம் இவங்களுக்கு என்ன சொல்லுது, அடுத்து எப்படிலாம் வழி நடத்தி கூட்டிட்டு போக போதேங்குது, ஏன் இந்த பஞ்சாங்கத்தை நம்ம கையில கொடுத்து படிக்க சொல்லுது, இப்படி உலகத்திற்கு பஞ்சாங்கத்தை கொடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த தெய்வங்களுக்கு உண்டு, இந்த தெய்வத்தோட மகத்துவம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அடுத்து வர எபிசோட்ல ஒன்னொன்னா கொஞ்சம் சுவாரஸ்யமாவே கேட்டு தெரிஞ்சுப்போம். அது வரைக்கும் தொடர்ந்து டச்சில் இருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான் அழுத்துங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, தொடர்புல இருங்க. ஒரு நல்ல அனுபவமா இருக்கும்னு நம்புறேன். அதுவரை அடுத்து அடுத்து இன்னும் சுவாரஸ்யங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.